டேய் அண்டங்கருப்பா, புல்லு மேயிற இடத்துல உனக்கு என்னடா வேலை? ஒருவேளை புல்லுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாம உன்னை கடிச்சிருந்தா அப்புறம் என்னோட கதி என்ன ஆயிருக்கும்? நல்ல வேளை தப்பிச்சேன். போடா அங்கிட்டு. டேய் மாப்பிள, என்னை ஏமாத்திட்டு தனியாவே ரவுண்ட்ஸ் அடிக்க பிளான் போட்டாச்சா? தா நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன். இரு, சீட்டை நல்லா கெட்டியா பிடிச்சிக்கிறேன். ரைட் ரைட், இப்ப கிளம்பு. கொஞ்சம் பார்த்து போடா. எங்காவது வண்டி அடிச்சு என் பல்லுகள்லாம் கலண்டு போயிட போகுது. எலும்பு அடிக்க பல்லு ரொம்ப முக்கியம்டா. டேய் அண்டங்கருப்பா, புல்லு மேயிற இடத்துல உனக்கு என்னடா வேலை? ஒருவேளை புல்லுக்கும் உனக்கு வித்தியாசம் தெரியாம உன்னை கடிச்சிருந்தா அப்புறம் என்னோட கதி என்ன ஆயிருக்கும்? நல்ல வேளை தப்பிச்சேன். போடா அங்கிட்டு. டேய் மாப்பிள, என்னை ஏமாத்திட்டு தனியாவே ரவுண்ட்ஸ் அடிக்க பிளான் போட்டாச்சா? தா நானும் ஜாயின் பண்ணிக்கிறேன். இரு, சீட்டை நல்லா கெட்டியா பிடிச்சிக்கிறேன். ரைட் ரைட், இப்ப கிளம்பு. கொஞ்சம் பார்த்து போடா. எங்காவது வண்டி அடிச்சு என் பல்லுகள்லாம் கலண்டு போயிட போகுது. எலும்பு அடிக்க பல்லு ரொம்ப முக்கியம்டா.